அடுத்த செய்தியாக, அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா, தவெக கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஜென் இசட், இந்த நேபாளில் எப்படி ஒரு ஒரு பெரிய கிளர்ச்சி எழுந்ததோ, ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததோ, அதுபோல தமிழகத்திலும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சில க இதெல்லாம் போட்டுட்டு அந்த ட்விட்டை என்ன பண்ணாரு, பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்தது, அதை டிலீட்டும் பண்ணிட்டாரு. இப்போ அதற்கு அது குறித்து திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆ ராசா வந்து அவருக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு, கிளாஸ் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் மக்கள் பிரச்சனை வர்ற மாதிரி, அதாவது தமிழகத்துல ஒரு போராட்டம் வரணும்னு எதிர்பார்க்கிற, அது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இறையாண்மை குறித்தெல்லாம் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சியில இருக்கும் பொழுது எப்படி பேசுவோம், ஆட்சியில் இல்லாத போது என்ன பேசுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆட்சியில் இருக்கும் பொழுது கவர்னர் பதவி அப்படிங்கிறது அப்பொழுதே அண்ணாதுரை சொன்னார், ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, அதனால் ஆளும் அந்த அரசாங்கத்திற்கு ஆளுநரும் தேவையில்லை அப்படின்னு. அதே எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது என்னன்னா, இவர் சட்டையை கிழிச்சிட்டு போய் நின்ன இடம் கவர்னர்.
ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் கொடுக்க போன இடம் அங்கதான்,
ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டிங் இடம் வந்து என்னன்னா ஆளுநர் தான்.
ஆளுநர் மாளிகை.
தனது மகனுக்கு பட்டாபிஷேகம் மணிமுடி தரிக்க வேண்டும் அப்படிங்கிறப்ப அதை இன்ஃபார்ம் பண்ணது கவர்னர்கிட்ட தான் அப்படிங்கிறது. இது வந்து அவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது இப்படி இருப்பாங்க, இல்லாத போது அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த இறையாண்மை குறித்து இப்படி ஒன்று இருக்கு, சொவரினிட்டி, அதை பற்றி ஆ ராஜா வந்து கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. இப்போ அதாவது ஒரு கெட்டதுல ஒரு நல்ல விஷயம்னு நம்ம இதை எடுத்துக்கிறதா என்ன, ஆதவ் அர்ஜுனா போட்ட ஒரு ஒரு பதிவுக்கு இறை ஒரு எம்பி, அவர் இந்த நாட்டுடைய ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தை மதிக்க வேண்டும், பிரிவினை எண்ணம் என்பது கொஞ்சமும் இருந்துடக்கூடாது. ஏன்னா இதையெல்லாம் வைத்து தான் அவர் வந்து ஓத்து எடுத்திருப்பார், உறுதிமொழி ஏற்றிருப்பார். அதை வந்து ஆதவ அர்ஜுனா வந்து ஞாபகப்படுத்திருக்காரு. உடனே தூங்கி இருந்த சிங்கம் வந்து, நீங்க பேசுனதெல்லாம் எப்படி தெரியுமா, நாட்டுக்கு வந்து பெரிய பங்கம் விளைவிச்சிரும் நீங்க பேசுனது அப்படின்னு. கொஞ்சம் அப்படியே after the moment before the மூமெண்ட்பாங்கல்ல, அதை நீங்க அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அண்ணா சொன்னார் தமிழ்நாடு தனிநாடு என்ற கோரிக்கை வைத்தார். சீன யுத்தம் நடந்தது, அப்பொழுது இந்த நாட்டின் தேசபக்தி என்பது ரொம்ப அவசியம் என்று கருதினார். இப்பொழுதைக்கு அந்த திட்டத்தை, அந்த கொள்கையை தள்ளி வைக்கிறோம் என்றார். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்றோம். ஆம், இந்த இதுக்காக நாங்கள் ஒத்தி வச்சோம் அப்படின்னு. ஒத்தி வச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரே வைத்துக்கொண்டு அது இப்பொழுதும் பெண்டிங்ல வச்சிருக்கிறோம், நாங்கள் எப்போ வேணாலும் அதை கையில் எடுப்போம் பேசிய இந்த ஆண்டிமுத்து ராசா இன்னைக்கு ஆதவ அர்ஜுனாவுக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. நமக்கு இன்னொரு விஷயம் புரியல. இந்த ஆதவ அர்ஜுனா பதிவு போட்டார், ஜென்னி செட்டு போல போராட்டம்.
இப்ப நேபாளில் அந்த பெரிய போராட்டம் நடந்த உடனே காங்கிரஸ் தலைவர்கள் என்ன பண்ணாங்க? கேரளா காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? மகாராஷ்டிரா காங்கிரஸ் உடைய ட்வீட் நம்ம ஹரீஷ் எப்பொழுதும் ஸ்கிரீன்ஷாட்டை நான் அன்னைக்கு சொன்னேன் எடுத்து வச்சிருக்காரு. மகாராஷ்டிரா காங்கிரஸ் என்ன போட்டிருக்கு அப்படின்னு. அந்த நேபாளில் ஃபினான்ஸ் மினிஸ்டரை ரோட்ல விட்டு துரத்தி அடிச்ச பொழுது அதை டேக் பண்ணி இவங்களுடைய இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே கட்சியை சேர்ந்த சஞ்சய் ராவத் என்ன சொன்னாரு? பிரைம் மினிஸ்டரையும் பினான்ஸ் மினிஸ்டரையும் டேக் பண்ணி இது இந்தியாவில் நடக்கும் அப்படின்னு டைரக்டாவே சொன்னார். பல அரசியல் எதிர்கட்சிகள், அதாவது பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிறாங்க, இந்தியாவே எதிர்க்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதுதானே பேசிருக்கு. நேபாள் மாதிரி இங்க நடக்கணும், ஸ்ரீலங்கா மாதிரி எப்ப நடக்கும், பங்களாதேஷ்ல வந்துருச்சு, பக்கம்தான் இந்தியா, இங்க எப்ப நடக்கும், இப்படியெல்லாம் கேட்டவங்க தானே.
நடக்கணும்.
ஆதவ் அர்ஜுனா ஏன் இதை டெலீட் பண்ணாருங்கிறது நம்ம கேள்வி. கேட்டா எல்லாம் திமுக காரங்க சோசியல் மீடியால இருக்க உளுந்து புறாண்டாங்களாம். அதையும் சொல்லிட்டு இப்படிப்பட்டவர்கள் பேசுவதை வந்து விஜய் கண்டிக்கல, அவரை பொறுப்புல இருந்து நீக்கல. பாருங்க, இது வந்து இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாருங்க ஆதவ் அர்ஜுனா, இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாரு. அவரை இப்பொழுது விஜய் ஏன் கட்சியை விட்டு நீக்கவில்லை அப்படின்னாரு. விஜய் கட்சிக்கு வரதுக்கு முன்னால ஆதவ் அர்ஜுனா எங்க இருந்தாரு?
விசிக
விசிகால இருந்து அவரை கட்சியை விட்டு துரத்தணும்னு இதே ஆண்டிமுத்து ராசா தான் அழுத்தம் கொடுத்தாருங்கிறது உங்களுக்கு என்ன, அவரை வச்சுதான். ஏன்னா அவரு ஒரு தலித், அந்த கார்டை யூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு தான் ஸ்டாலின் இது பண்ணார். ஏன்னா விசிகாவோட டீல் பண்ணோம்ல, விசிகாவோட மிகப்பெரிய வே இவங்க சொல்றாங்கல்ல ஆண்ட பரம்பரை வைத்தெல்லாம் டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதே ஏன்னா இப்படிப்பட்ட மனோநிலையில் திராவிடம் இருக்கிறதுங்கிறத விசிகா என்னைக்கு புரிஞ்சுக்க போகுதுன்னு தெரியல. ஆண்டிமுத்து ராஜா வந்து ஆதவ் அர்ஜுனா நீக்குங்க, ஏன் நீக்குங்க அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு திருமாவளவன் முன்பு சொன்னதை ஞாபகப்படுத்தி எங்க அண்ணன் அப்படி சொல்லியிருக்காரு.
பங்குன்னு.
இப்ப நாங்க வந்து ஓட்டு போட்டு தான் இந்த திராவிடம் வந்திருக்குது, இப்ப நாங்க கேள்வி கேட்கக்கூடிய எங்களுக்கும் அந்த உரிமை இருக்குதானே அப்படின்னாரு. கட்சியுடைய கொள்கை சொன்னதற்காகவே அந்த கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் சொன்ன இந்த ஆண்டிமுத்து ராசா ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஜென்சி பத்தி போட்டாராம், உடனே இவருக்கு இறையாண்மை கிளாஸ் எடுப்பாராம். ஏன்னா நீங்களே பிரிவினை பேசக்கூடிய ஒரு கட்சி, நீங்க அவங்களுக்கு வகுப்பு எடுப்பீங்களா அப்படிங்கிறது தான் மிகவும் விந்தையாக இருக்கிறது. நான் முன்பு சொன்ன செய்தி அதே தான், சாத்தான் இப்பொழுது தினமும் வேதம் ஓதுகிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.